அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிற. இன்றைய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மார்கழி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை மற்றும் ஏகாதசி, அதோடு சேர்ந்து வருகின்ற மைத்ரேய முகூர்த்தம். இந்த அற்புதமான நன்னாளில் நாம் இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு சக்தி வாய்ந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலமாகவும், அதோடு இந்த மந்திரத்தை உச்சரிப்பதனால மட்டும் நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் நீங்கி குபேர சம்பத்தோடு வாழ மற்றும் செல்வ செழிப்போடு இருக்க நம் வழிபாடுகளை எவ்வாறு மேற்கொள்வது பற்றியும் அதனுடைய பலன்கள் பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இது போன்ற பல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஜீவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உற்றா உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இந்த மார்கழி மாதம், மார்கழி மாதம்ன்று சொன்னாவே இறை வழிபாட்டிற்கே உரிய ஒரு மாதமாக இருக்கிறது. அதனால்தான் இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில்லை. எங்க சுப நிகழ்ச்சிகள் நடந்தா நம் இறைவை வழிபாட்டை மறந்து சுப நிகழ்ச்சிகளை இன்வால்வ் ஆயிடுமோன்னு சொல்லி கடவுள் வந்து இந்த மாதத்தை எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடத்தாத அளவுக்கு நம் கவனம் முழுவதும் இறை வழிபாட்டிற்கே இருக்க வேண்டும் என்றுதான் இந்த மார்கழி மாதத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடப்பதில்லை. இந்த மாதத்தை நாம் இறைவனிற்கே அர்ப்பணித்த ஒரு மாதமாக இருக்கிறது. அதுவும் இந்த மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் எவர் ஒருவர் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எவர் ஒருவர் இறைவனுடைய நாமத்தையும் அழகான பொக்கிஷமான தீபங்களை ஏற்றுகிறார்களோ அவர்களுக்கு எல்லாவித சகல சம்பத்துக்களும் கிடைக்கும், குபேர சம்பத்தும் கிடைக்கும்ன்றது ரொம்ப தெளிவாக வகுத்துள்ளார்கள் நம் முன்னோர்கள். அதனாலதான் இந்த மார்கழி மாதத்துல நம்ம அதிகாலை எழுந்து குளிச்சு முழிச்சுட்டு தீபங்களை ஏற்றி வழிபடணும்ன்றது ரொம்ப தெளிவாக உள்ளது. அதனால இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற இந்த வெள்ளிக்கிழமையில ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறப்பு வாய்ந்தது. அதுவும் மார்கழி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை அதிக சிறப்புடையது. அதோடு சேர்த்து வருகின்ற ஏகாதேசி, நாம் ஏகாதேசினா பெருமாள் வழிபாடு, பெருமாள் வழிபாடு சேர்ந்து மகாலட்சுமி தாயாரை நம் வணங்கும் போது நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனையும் தீர்ந்துவிடும், செல்வ செழிப்பும் உருவாகும்ன்றது நம்மளுக்கு ஒரு அழகாக கொடுத்த இந்த நாளை நம்ம பயன்படுத்தி அதன் வழிபாடுகளை எவ்வாறு மேற்கொள்வதுன்றது நம்ம பார்ப்போம். இப்ப இந்த நேரத்துல நம்ம அதிசக்தி வாய்ந்த தீபத்தை ஏற்றணும். அது என்ன தீபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அத நெல்லிக்காய் தீபம் தான். அந்த நெல்லிக்காய் தீபத்தை ஏற்றுனா என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும்ன்றது நான் அந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு இருக்கும் போதே நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் நம்ம சொல்லணும், பிளஸ் எழுதணும். அது எவ்வாறு எழுத வேணும்ன்றது நான் தெளிவான விளக்கத்தோடு கொடுக்குறேன். அதன் மூலம் அதனுடைய நற்பலன்களும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க அந்த வழிபாடுகளை எவ்வாறு மேற்கொள்வது நம்ம சென்று பார்ப்போம்.
இந்த வழிபாடு தான். இப்போ என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல வந்து வெள்ளிக்கிழமை மார்கழி மாதத்துல வெள்ளிக்கிழமை வந்ததுனால பெருமாளும் ஏகாதசி வந்திருக்கு. இந்த அற்புதமான நன்னாளில நம்மளுக்கு மகாலட்சுமி தாய் படம் இருந்தா வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பெருமாளும் மகாலட்சுமி தேர்ந்து இருக்கிற மாதிரி போட்டோ இருந்தா கூட வச்சுக்கோங்க. வச்சு சுத்தம் செய்து பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்து கண்டிப்பா ஒரு துளசி மாலை வைக்கணும். துளசி நீங்க வைக்கிறதுனால பெருமாளுடைய ஆசி நம்மளுக்கு கிடைக்கும், மகாலட்சுமியுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால துளசி வச்சிடுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் மங்களம் நிறைந்த இந்த ஜாக்கெட் வீட்டுல வளையல் மஞ்சள் குங்குமம் வச்சிருங்க. அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சிருங்க. இப்போ வந்து சுக்கிர பகவான் வெள்ளிக்கிழமை சொன்னாவே சுக்கிர பகவானுக்கு அதிபதி. அதனால சுக்கிர பகவானுக்கு உரிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா வெள்ளை தான். அதனால நம்ம நெய்வேத்தியமா கற்கண்டு வச்சிருக்கோம். கற்கண்டு இருந்தா வைங்க. அப்படி கற்கண்டு இல்லாதவங்க எல்லார் வீட்டுல கட்டாயம் சர்க்கரை இருக்கும். அதனால சர்க்கரை கூட நம்ம நெய்வேத்தியமா வைக்கலாம். உங்களால முடியும்னா சர்க்கரை பொங்கல் செஞ்சு வைங்க. ஏன்னா இந்த பூஜைன்னு சொன்னாவே பிரம்ம முகூர்த்த நேரத்துல அந்த பூஜையை செய்யணும். பிரம்ம முகூர்த்த நேரம்னு பாத்தீங்கன்னா நாலு மணில இருந்து ஆறு மணி வரை இருக்கு. ஆறு மணிக்குள்ளவே இந்த வழிபாடுங்க நீங்க செஞ்சுக்கிங்க. இப்ப பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்ய முடியல அப்படின்னு சொல்றவங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கிர ஓரையில கூட இந்த வழிபாடை செய்யலாம். சுக்கிர ஓரை எப்பன்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரை சுக்கிர ஓரை இருக்கு. அதனால அந்த நேரத்தை நீங்க வழிபாடு செஞ்சுக்கிங்க. வேலைக்கு போறவங்க கட்டாயம் சாயந்தரம் நீங்க சுக்கிர ஓரையில இந்த வழிபாடு செஞ்சா கூட பிரம்ம முகூர்த்த நேரத்துல செஞ்ச பலனை நம்மளுக்கு தரக்கூடியது. அதனால இந்த வழிபாடு நீங்க செஞ்சுக்கோங்க. இப்ப நெய்வேத்தியமா நம்ம கற்கண்டு அப்படி இல்லைன்னா சர்க்கரை வச்சிருங்க. இப்ப நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, அதிசக்தி வாய்ந்த தீபம் என்னன்னு பாத்தீங்கன்னா நெல்லிக்காய் தீபம் தான். இந்த நீங்க வந்து நிறைய எலுமிச்சைப்பழ தீபம் ஏத்திருப்பீங்க, ஜல தீபம் ஏத்திருப்பீங்க, உப்பு தீபம் கூட ஏத்திருப்பீங்க. ஆனா நெல்லிக்காய் தீபம் ஏற்றுனா என்னென்ன நற்பலன்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நெல்லிக்காய் சொன்னவே அது குபேரருக்கு உரிய ஒரு கனி. அதனால அந்த கனியை நம்ம வைத்து தீபம் ஏற்றதுனால அஷ்டலட்சுமிகளும் நம் வீட்டுல குடியேறுவாங்க. நம் வீட்டுக்கு குபேர சம்பத்து கிடைக்கும். நம் வீட்டுல செல்வ செழிப்புக்கு குறைவே இருக்காது. அஷ்டலட்சுமிகள் குடியேறினா நம் வாழ்க்கையில என்ன ஒரு கஷ்டம் இருக்க போது, தனம் தானியம் பொருள் பாக்கியம் எல்லாமே நிறைந்திருக்கும். அதனால இந்த நெல்லிக்காய் தீபம் ஏற்றுங்க. எவர் ஒருவர் வறுமை நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் வந்து அற்புதமா வெள்ளிக்கிழமையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல அப்படி இல்லைன்னா சுக்கிர ஓரையில இந்த நெல்லிக்காய் தீபம் ஏற்றி பாருங்க. அதனுடைய கூடுதல் பலன் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அந்த தீபம் ஏற்றி வழிபடுவதனால் உங்க வீட்டில் நிகழும் அதிசயங்களை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். அவ்வளவு சக்தி வாய்ந்த தீபம் இந்த நெல்லிக்காய் தீபம். இப்ப இந்த நெல்லிக்காய் தீபம் நம்ம ஏற்றி மகாலட்சுமி தாயை முழு மனதோடு பிரார்த்தனை செய்யலாம். இப்ப வாங்க அந்த தீபத்தை ஏற்றலாம். இப்ப இந்த நெல்லிக்காய் தீபம் நம்ம ஏற்றிட்டோம். இந்த நெல்லிக்காய் தீபம் எவ்வாறு ஏற்ற வேண்டும்ன்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கொஞ்சம் முனையில நல்லா ஒரு கீரி எடுத்துக்கோங்க. ஏன்னா திருசல் போடுற அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊத்துற அளவுக்கு கீறிக்குங்க. இப்போ இந்த நெல்லிக்காய் தீபம் வந்து அதுல கொஞ்சம் தான் எண்ணெய் ஊத்த முடியும். அது ஊத்துனா கூட ஒரு அஞ்சு நிமிஷம் தான் எரியும். அந்த அஞ்சு நிமிஷம் எரிஞ்சா கூட மகாலட்சுமியுடைய பரிபூர்ண ஆசி நம்மளுக்கு கிடைக்கும். நெய் ஊத்தி ஏத்துங்க. அப்படி நெய் கிடைக்கலன்னா நல்லெண்ணெய் ஊத்தி கூட நீங்க ஏத்தி மகாலட்சுமி முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுங்க. இந்த வெள்ளிக்கிழமையில இந்த நெல்லிக்காய் தீபம் எவர் ஒருவர் ஏற்றுகிறார்களோ அவர்களுக்கு ஐஸ்வர்யங்களும் அஷ்டலட்சுமிகளும் குபேர சம்பத்தும் கட்டாயம் கிடைக்கும்ன்றது நம் முன்னோர்கள் அழகாக வகுத்துள்ளார்கள். அதனால இந்த தீபத்தை ஏற்றி அதனுடைய முழு பலனையும் பெறுங்கள். இந்த ஏகாதசி நாளோடு சேர்ந்து வந்திருக்குனால இந்த நெல்லிக்காய் தீபம் நாம் ஏற்றி வழிபட்டா நம் இல்லத்தில் சகல சம்பத்துகளும் கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு வெள்ளை துணி எடுத்துக்குங்க. ஏன் இந்த வெள்ளை துணி எடுத்துக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கிர பகவானுக்கு உரிய நாள் எதுன்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. அதனாலதான் இந்த வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவானுக்கு உரிய நிறம் பாத்தீங்கன்னா வெள்ளை தான். இந்த வெள்ளை நிற துணியை எடுத்துட்டு நம்ம பிரம்ம முகூர்த்த நேரம், அப்படி இல்லைன்னா சுக்கிர ஓரை நேரம், இந்த நேரத்துல இது மாதிரி ஒரு மஞ்சள்ல கொஞ்சம் நல்லா தண்ணி பன்னீர் விட்டு கலக்கிங்க. மஞ்சத்தூள் எடுத்து இதுல பன்னீர் விட்டு கலக்கிட்டு இப்ப நம்ம இந்த வெள்ளை துணியில ஒரு வார்த்தை எழுத போறோம், ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை எழுத போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப எழுதுறேன் பாருங்க. என்ன மந்திரம்னு பாத்தீங்கன்னா ஸ்டீம். ஸ்டீம்ன்ற மந்திரத்தை இந்த துணியில நம்ம எழுதுறோம். அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுதுறோம். ஸ்டீம்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் ஒரு பச்சை கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் மூன்று ஏலக்காயும் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த ஸ்டீம்ன்ற இடத்துல வைங்க. வைத்து நான் முழு மனதோட இந்த ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம மகாலட்சுமி தாயவை மனதோட வேண்டிக்குங்க. முழு பக்தியோடு அன்போடு வேண்டிக்குங்க. வேண்டி எங்க கடன் எல்லாம் தீர்ந்து போக வேண்டும், எங்க கஷ்டங்கள்லாம் விலகி போயிடணும், எங்க வீட்டுல இருக்கிற பில்லி சூனியம் ஏவல் எதுவா இருந்தாலும் அதை வெளியே தள்ளிடுங்கம்மா, எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காதம்மா, எங்க குழந்தைங்க கல்வியில மேன்மை அடையணும், எங்களுக்கு பண தடையை நிவர்த்தி செய்யுங்க, எங்களுக்கு தொழில் வளர்ச்சி மேன்மேலும் வெற்றி அடையணும், எங்களுக்கு எல்லா சகல சம்பத்துகளும் கிடைக்கணும், இந்த அற்புதமான நன்னாளில எங்களுக்கு இந்த நாள் கிடைத்தது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, அதனால அதுக்கு ரொம்ப நன்றிமான்னு சொல்லி முழு மனதோட அம்மாவை பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. இப்போ இத சுக்கிர ஓரையில இல்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுதிட்டு இதை அப்படியே மகாலட்சுமி காலடியில ஒரு மூட்டை மாதிரி கட்டி இல்லைன்னா மடிச்சு அம்மா மடியில அப்படியே பூஜை அறையில இதை வச்சிடுங்க. இதை நம்ம வீட்டுல டெய்லி தூப தூப ஆராதனை காட்டிட்டு வாங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு நற்பலன் கிடைக்கும். இப்போ இந்த நன்னாளில மைத்தறி முகூர்த்தமும் சேர்ந்து வந்திருக்குது. இப்போ மைத்தறி முகூர்த்தம் எந்த நேரத்துல வந்துக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மதியம் ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் தொடங்கி மூணு மணி பதினஞ்சு நிமிடங்கள் வரை இருக்கிறது. மேஷ லக்னம் அஸ்வினி மூணாம் பாதத்துல இந்த மைத்தறி முகூர்த்தம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்த இந்த மைத்தறி முகூர்த்தம் ரொம்ப சக்தி வாய்ந்த முகூர்த்தம். அதனால தயவு செஞ்சு கடன் பிரச்சனையில மாட்டிக்கொண்டு இருப்பவர்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிறிய தொகையாவது கடன் வாங்கிட்டு ஒரு தொகையாவது கொடுத்து அந்த கடன் முழுவதும் தீர இது அற்புதமான நல்நாள். அதனால இது தயவு செஞ்சு பயன்படுத்திக்கிங்க. இந்த முகூர்த்த நேரத்துல அந்த கடனை கொடுத்து அதனுடைய முழு பலனையும் பெறுங்க. இப்படி நீங்க செய்யும் போது அம்மாவுக்கே உரிய கனகதாரா சோத்திர நாமத்தை படிங்க. அப்படி படிக்க தெரியாதவங்க ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் அஷ்டலட்சுமியே நமக அப்படின்ற மந்திரத்தை கூட நீங்க முழு மனதோட பாராயணம் செய்யுங்க. எந்த அளவுக்கு நீங்க அம்மாவை மன உருகி பிரார்த்தனை செய்கிறீர்களோ, முழு பக்தியோட அன்பை அந்த அம்மா கிட்ட நீங்க செலுத்துறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த லட்சுமி கடாட்சத்தை நம் வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. அம்மா நிரந்தரமா நம் வீட்டுல வாசம் செய்வாங்க. அதனால இந்த அற்புதமான மார்கழி மாத வெள்ளிக்கிழமையில இந்த வழிபாடுகளை செய்து அதனுடைய முழு அருளையும் பெற்று எப்போதும் வளமுடன் சந்தோஷமா நிம்மதியா இருக்க இறைவனை நான் முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் உங்களை ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.